மதுரை நீதிமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் ஐயா வாஞ்சிநாதன் அவர்கள். அனைத்து சாதியும் அர்ச்சகராகல அர்ச்சகராகிய அனைவருக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனையெல்லாம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் வாதாடி கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான சமூக வழக்கறிஞர் ஐயா வாஞ்சிநாதன். இதெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான நீதிபதி, பல வரலாற்று தீர்ப்புகளை வழங்கிய ஒரு சமூக நீதி போராளி. ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க, இல்லை ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்குறேன். எனக்கு புரியல எதுக்கு சிரிச்சாங்கன்னா ஜோக் பண்றேன். I'm not a joke. Joke இல்லைங்க, உண்மையிலேயே நடுநிலையான ஒரு நீதிபதி. இதை நீங்க நம்பித்தான் ஆகணும், நம்பித்தான் ஆகணும். நம்பலனாக்கா வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு விழுந்தது மாதிரி நமக்கும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு போட்டுருவாங்க. அவருக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கேஸ் விழுந்திருக்கு வாஞ்சிநாதன் அவர்களுக்கு. நேத்துல இருந்து அந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழக்கு தொடுக்கிறாரு. குடும்ப கூத்து பாருங்க, ஊர்ல எல்லாம் இந்த படங்கள்லாம் பார்த்திருப்போம், நாட்டாமை போன்ற திரைப்படங்கள்லாம். இப்ப அதுல கை ஒரு பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருவான், போர் செட்டுக்குள்ள கூட்டு போய் அது பஞ்சாயத்தா வரும். இப்ப அந்த பிள்ளைய யாரு பாலியல் வல்லுறவு செஞ்சானோ அவனே அந்த கேஸை விசாரிக்கிறது மாதிரியான காட்சி வந்தா நம்மளால சிரிப்பமா மாட்டோமா? நீ ஏன் எப்படி விசாரிச்சு நீ ஏன் எப்படி தீர்ப்பு எழுதுவ, ஏன்பா நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க. திரைப்படங்கள்ல கூட இந்த அநியாயங்கள் நடப்பதில்லை. அப்ப சமூக ஊடகங்கள் சாமானிய மக்களுக்கான ஆயுதம் அப்படின்னா, அப்ப சமூக ஊடகங்கள் இல்லாத மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்குல்ல, அது சாமானிய மக்களுக்கான ஆயுதமாக இல்லைன்னு அர்த்தம். சோ டிக்ளேர் பண்ணியாச்சு, நம்ம தலைப்பிலே டிக்ளேர் ஆயிடுச்சு. அப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இங்கு உள்ள சாமானிய மக்களுக்கு ஆயுதமாகவோ பாதுகாப்பாகவோ உரிமை கோரும் குரலாகவோ குரலற்றவர்களின் குரலாகவோ இல்லை. இது போன்று பொது வழியில பேசக்கூடாது. இது போன்று நாம இந்த மாணவர்களை ஆர் எஸ் எஸ் சாகா போன்ற நிகழ்வுகளுக்கு கூட்டு போகக்கூடாது. கூட்டு போனாக்கா எங்கிருந்தோ ஃபக்ருதுன்னு ஒருத்தன் வருவான், எங்கிருந்தோ மைனர்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கு பின்னாடி இந்திரகுமார்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கு பின்னாடி கரிகாலன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு பின்னாடி பெரியார் அமைப்புகள் வரும், வந்து நமக்கு ரிவெட் அடிப்பாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு வரணும். ஸோ இந்த சமூக ஊடகங்கள் சாமானியர்களுக்கான ஆயுதம் அப்படிங்கிற தலைப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி ஒரு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய அமைப்பு நடத்துகிற ஒரு நிகழ்வு. இதுல கருப்பு சட்டை போட்டிருக்கிற கடவுள் மறுப்பாளனாக இருக்கக்கூடிய மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு ஒரு பெரியாரிஸ்டை வந்து எப்படி அழைக்கலாம் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இந்த அரங்கில் யாருக்கும் இருக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதிகமாக அரசியல் படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சமூகம் என்றால் அது இஸ்லாமிய சமூகம் தான் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே யாரை எப்பொழுது ஆதரிக்க வேண்டும், யாரை எப்பொழுது எதிர்க்க வேண்டும் என்பது இஸ்லாமிய அமைப்புகளுக்கு நன்றாகவே தெரியும். கூட்டணிகள் மாறி மாறி வரலாம், அது வேறு. கொள்கை ரீதியாக நிலை தவறாத தடுமாறாத அமைப்புகள் இஸ்லாமிய அமைப்புகள். அதுல நான் எங்க வேணாலும் நான் அடிச்சு சொல்லுவேன். இதை இதை இங்க வந்திருக்கோம், அவங்களுக்கு ஐஸ் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஐஸ் வைக்கிறதுனால என்ன காசு தர போறாங்களா, பணம் தர போறாங்களா? எனக்கு இதனுடைய கடமை, அதனால நான் இங்க வந்து நிக்கிறேன். இப்ப ஒரு கருப்பு சட்டை போட்ட ஒரு பெரியாரிஸ்ட்டை ஏன் இங்க அழைக்கணும் அப்படின்னா, பெரியார் குடியரசு என்கிற இதழை ஆரம்பிக்கிறார். குடியரசு என்கிற இதழை ஆரம்பிக்கிறாரு. அவர் ஒரு நாத்திகர், அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர், அவர் ஒரு மத மறுப்பாளர்.
அவர் ஒரு ஜாதிய மறுப்பாளர், அவர் தீண்டாமைக்கு எதிராக செயல்பட்டவர். அப்ப கடவுள் மறுப்பாளராக இருக்கக்கூடிய பெரியார் குடியரசு என்கிற இதழ ஆரம்பிக்கிறார்னா அதுல கடவுள் மறுப்பாளராக இருக்கக்கூடியவங்களை மட்டுமா அதுல எழுத வச்சாரு? நேற்று கூட விடுதலையில ஒரு ஆர்டிகல் வந்துச்சு, இதை வச்சு பெரியாரும் இஸ்லாமிய அமைப்புகளும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு சின்ன ஆர்டிகல் வந்துச்சு. ஸோ பெரியார் குடியரசு இதில் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சதுல இருந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இன்டலெக்சுவல் பீப்புள் எல்லாரையுமே கூப்பிட்டு அதை எழுத வச்சிருக்காரு. அவங்க கிட்ட இருந்து கட்டுரைகளை வாங்கி பதிப்பிக்கிறது, அது எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய கட்டுரைகளை வாங்கி பதிப்பது, அவருடன் தொடர்பில் இருப்பது, தொடர்ந்து இஸ்லாமிய அமைப்புகளுடன் பெரியார் பெரிய ஒரு நட்புறவில் இருந்தார். ஏன்னா பெரியாருக்கும் கடவுளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் கடவுள் என்ன, கடவுளுக்கும் பெரியாருக்கும் என்ன வாய்க்காவா இருப்ப தகராறா? பெரியாருடைய சொத்தெல்லாம் கடவுள் பிடுங்கி வச்சுட்டு தரமாட்டேங்கிறாரு, அதுக்காக பெரியாருக்கும் கடவுளுக்கும் ஆகாம மாமா மச்சான் சண்டையிலையா கடவுள் இல்லைன்னு சொல்றாரு அவரு. ஏன் கடவுள் இல்லை என்று பெரியார் சொன்னார்? ஏன்னா அவர் தீண்டாமையை எதிர்க்கிறாரு. தீண்டாமை எங்கிருந்து வருது? ஜாதியிலிருந்து வருது. அதனால அவர் ஜாதியை எதிர்க்கிறாரு. ஜாதி எங்கிருந்து வருது? ஹிந்து என்ற மதத்திலிருந்து அந்த ஜாதி என்கிற அமைப்பு வருகிறது. இந்த ஹிந்து என்கிற மதம் எங்கிருந்து வருது? அது கோவிலிலிருந்து வருகிறது. கோவில் எங்கிருந்து வருகிறது? அது கடவுளிடமிருந்து வருகிறது. அதனால் அவர் கடவுளை எதிர்த்தாரே தவிர கடவுளுக்கும் பெரியாருக்கும் எந்த ஒரு வாய்க்கா வரப்பு தகராறும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகள்ல இருந்தே பெரியார் உச்சரிச்சது இழிவு நீங்க இஸ்லாம் செல் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகள்ல இருந்தே அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ஒரு பிரச்சனை, நீடாமங்கலம் பக்கத்துல ஒரு பெரிய தீண்டாமை நடந்துச்சு. அந்த தீண்டாமையை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் பாதிக்கப்பட்டவங்களை மேடை போட்டி ஏற்றி சாட்சி சொல்ல வச்சு தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்த்தது தந்தை பெரியார் அவர்கள். அப்ப கேஸ் கொண்டு போகிறாரு. அந்த கேஸினுடைய முடிவு பெரியாருக்கு எதிராகத்தான் வருகிறது. அதாவது தீண்டாமைக்கு ஆதரவாக அந்த குற்றம் செய்த ஒரு உடையார் சமூகத்தை சேர்ந்தவர் நீடாமங்கலத்துல. ஸோ அவர் தான் அன்ற பெரிய ஒரு நிலக்கிழார். மன்னார்குடியிலேருந்து வலங்கைமான வரைக்கும் அவருடைய நிலங்கள் தான். அவர் தான் அந்த தீண்டாமை நிகழ்த்துறாரு. அவர் காங்கிரஸ் கட்சியில மிகப்பெரிய பொறுப்பாளர் அன்னைக்கு. ஏன்னா வரலாறு வேற இப்ப பேசக்கூடாதுன்றாங்க, பேசினாக்க உடனடியாக சண்டைக்கு வந்துடுறாங்க. வரலாறு வரலாறு தான் பேசி ஆகணும். அப்ப அந்த தீண்டாமையை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தது தந்தை பெரியார். அதுக்கு நீதி கேட்கிறாரு. நீதித்துறையில யார் உட்கார்ந்துருக்கா? அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் யாரு உட்கார்ந்துருக்கா நீதித்துறையில? நம்ம ஏதாவது சொல்ல முடியாது. சொன்னோம்னாக்கா உடனடியாக கண்டெம்ட். நம்ம சாதாரண மனிதன், ஒரு சாமானியன். அதனாலதான் இந்த தலை இந்த தலைப்பே நமக்கு சாமானியனுக்கான ஒரு ஆயுதமாக சமூக ஊடகங்கள் அப்படின்னு சாமானியனுக்கான ஊடகம்ங்கிறத நம்ம கையில கொடுத்துருக்காங்க, சமூக ஊடகம்ங்கிறத. அப்ப நான் ஒரு சாமானியன், நான் அட்வொகேட்டுக்கு படிக்கல. ஆனால் அட்வொகேட்டுக்கு படிச்ச ஒரு மூத்த வழக்கறிஞர் ஐயா வாஞ்சிநாதன் அவர்கள், மதுரை ஹைகோர்ட்ல அவர் ஒரு சீனியர் அட்வொகேட்டாக இருக்கிறார். மக்கள் பிரச்சனை அனைத்திற்கும் முன்னின்று குரல் கொடுத்த ஒரு போராளி வழக்கறிஞர் தான் ஐயா வாஞ்சிநாதன் அவர்கள். அவர் எந்தெந்த வழக்குக்கு போய் நின்னாரு? ரெண்டு இஸ்லாமியர்களை அந்த என்ஐஏல தூக்குறாங்க, மதுரையை சார்ந்த ரெண்டு இஸ்லாமியர்களை. அந்த வழக்கை இவர் முன்னாடி கொண்டு போறாரு முன்னாடி கொண்டு போறாரு. அப்புறம் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு பிரச்சனைகள் வருது, அதை வழக்கா போடுறாரு, அதை சமூக போராட்டமா மாத்துறாரு. திருப்பரங்குன்ற இஷ்யூ முதல்ல கையில் எடுத்தது வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் தான். அங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் உள்ள புகுந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதற்கு தடை கேட்டு நீதிமன்றத்துக்கு சென்றது ஐயா வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். அப்ப இந்த மாதிரி மக்களின் பால் மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சக்திகளுக்கு எதிராக மதுரை நீதிமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் ஐயா வாஞ்சிநாதன் அவர்கள். அனைத்து சாதியும் அர்ச்சகராக அர்ச்சகராகிய அனைவருக்கும் பிரச்சனை. அந்த வயலூர் முருகன் கோயில அவ்வளவு பிரச்சனை. அந்த பிரச்சனையெல்லாம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் வாதாடி கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான சமூக வழக்கறிஞர் ஐயா வாஞ்சிநாதன். இதெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான நீதிபதி, பல வரலாற்று தீர்ப்புகளை வழங்கிய ஒரு சமூக நீதி போராளி, ஒரு நடுநிலை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க? இல்லை ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்குறேன். எனக்கு புரியல எதுக்கு சிரிச்சாங்கன்னா ஜோக் பண்றேன். I'm not a joke. Joke இல்லைங்க, உண்மையிலேயே நடுநிலையான ஒரு நீதிபதி. இதை நீங்க நம்பித்தான் ஆகணும், நம்பித்தான் ஆகணும். நம்பலைனாக்கா வழக்கறிஞர் வாஞ்சிநாதுக்கு விழுந்தது மாதிரி நமக்கும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு போட்டுருவாங்க. அவருக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கேஸ் விழுந்திருக்கு வாஞ்சிநாதன் அவர்களுக்கு. நேற்றுல இருந்து அந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழக்கு தொடுக்கிறார் வாஞ்சிநாதன் மீது. என்ன வழக்கு? நான் வந்து ஜாதிய ரீதியாக தீர்ப்புகளை எழுதுகிறேன், ஜாதிய ரீதியாக செயல்படுகிறேன் நீதிமன்றங்களில் என்று இவர் உள்நோக்கம் கற்பிக்கிறார் இந்த வழக்கறிஞர் அப்படின்னு ஐயா வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது யார் நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் நடுநிலை நீதிபதி ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்குக்கு ஆஜராகிறாரு வாஞ்சிநாதன் அவர்கள். இதை விசாரிக்கிறது யாரு தெரியுமா? புகார் கொடுத்த அதே ஜி ஆர் சுவாமிநாதனே விசாரிக்கிறார். கொடுமை கொடுத்து பாருங்க, ஊர்ல எல்லாம் இந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம், நாட்டாமை போன்ற திரைப்படங்கள்லாம். இப்போ அதில் கை ஒரு பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருவான், போர் செட்டுக்குள்ள கொடுக்க போய் அது பஞ்சாயத்தா வரும். இப்போ அந்த பிள்ளைய யாரு பாலியல் வல்லுறவு செஞ்சானோ அவனே அந்த கேஸை விசாரிக்கிறது மாதிரியான காட்சி வந்தால் நம்மளால சிரிப்போமா மாட்டோமா? திரைப்படத்துல ஒரு காட்சி வந்தாலும் நம்ம சிரிப்போம் இல்லைங்களா? இது என்னடாவது இல்ல தவறு, நீ தான் குற்றம் சுமத்தி இருக்க, நீ ஏன் எப்படி விசாரிச்சு நீ ஏன் எப்படி தீர்ப்பு எழுதுவ, ஏன்பா நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க. திரைப்படங்கள்ல கூட இந்த அநியாயங்கள் நடப்பது இல்லை. ஏன்னா சின்ன கவுண்டர்னு ஒரு படம் வந்துச்சு, சின்ன கவுண்டர் தான் தீர்ப்பு எழுதுவோம் அப்படி. அவர் மீதே ஒரு வழக்கு வந்துடும், அவர் நவுந்துப்பா அப்படி, வேற ஒருத்தர் தான் வந்து அந்த விசாரிச்சு தீர்ப்பு எழுத வருவோம் அப்படி. சாதாரண நம்ம மக்களுக்கே அந்த புரிதல் இருக்குல்ல, அப்ப நீதிமன்றங்களுக்கு அந்த புரிதல் இருக்கணுமா இல்லையா? ஆமா, இந்த மாதிரி பல முன்னுதாரணங்கள் இருக்கு. இப்ப ஐயா வாஞ்சிநாதன் அவர்கள் இந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு அவரு. இதெல்லாம் ஏன் சொல்ல வரலாக்க, இந்த த இந்த தலைப்புக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப எப்படி மரத்தை கொண்டாந்து தென்னை மரத்துல கட்டுறங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. இப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டியது யாரு?
ஊடகங்கள் ஊடகங்கள் தானே இதை கேள்வி கேட்கணும். ஊடகங்கள் என்னைக்காவது இதை கேள்வி கேட்டிருக்கா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் என்று சொல்லப்படக்கூடிய நம்ம தினசரி நாளிதழ்களோ அல்லது டிவி டிவி நடத்தக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனங்களோ இதை பற்றி விவாதமாக மாற்றி இருக்கிறதா? இது ஏதோ ஒரு வாஞ்சிநாதனுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை அல்ல. இன்னைக்கு வாஞ்சிநாதனுக்கு, நாளைக்கு எனக்கு, நாளை மறுநாள் ஐயா ஹைதர் அலி அவர்களுக்கு, அதுக்கு அடுத்த நாள் காசிமுக்கு, அதுக்கு அடுத்த நாள் அண்ணன் ஃபக்ருதீனுக்கு, அதுக்கு அடுத்த நாள் இந்த கேமரா உட்காந்துருக்காப்ல தம்பி அவருக்கு, நீ இதை ஏன் ஷூட் பண்ணனா அவர் மேல கேஸ் போடுவாங்க. யாருக்கோ ஒருத்தருக்கு நடக்குதுன்னு நாம கண்ணை கட்டிட்டு உட்காந்துருக்கிறது, நாளான்னைக்கு நம்ம வீட்டு குடிசை தீப்பத்தி எரியும். அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய ஊடகங்கள் அமைதி காக்கின்றன. இப்ப இது அமைதி காக்கிறது யாருக்கு சாதகம்ங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வரலாறையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டதா அர்த்தம். இப்ப தலைப்பு என்னன்னு பாருங்க. அதாவது எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு சமூக ஊடகங்கள் சாமானிய மக்களுக்கான ஆயுதம். அப்ப சமூக ஊடகங்கள் சாமானிய மக்களுக்கான ஆயுதம் அப்படின்னா, அப்ப சமூக ஊடகங்கள் இல்லாத மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்குல்ல, அது சாமானிய மக்களுக்கான ஆயுதமாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ டிக்ளேர் பண்ணியாச்சு, நம்ம தலைப்புலேயே டிக்ளேர் ஆயிடுச்சு. அப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இங்கு உள்ள சாமானிய மக்களுக்கு ஆயுதமாகவோ பாதுகாப்பாகவோ உரிமை கோரும் குரலாகவோ குரலற்றவர்களின் குரலாகவோ இல்லை. அப்படிங்கிறதுனால தான் நாமெல்லாம் என்ன பண்ணோம்னாக்கா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மீது இருந்த முழு நம்பிக்கையையும் இழந்து சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியா, இனிமே இதுதான் என்னுடைய மீடியா, எனக்கான குரல் இங்க இருக்கு, நீ ஒருபோதும் எனக்கான குரலாக இருக்க மாட்டாய், நீ எப்பொழுதுமே ஆரிய பார்ப்பனியத்தினுடைய அடிமையாகவும் மூதுகுரலாகவும் மட்டுமே தான் இருப்பாய் என்றுதான் நாம சோசியல் மீடியா பக்கம் திரும்பணும். அதுக்கப்புறம் தான் சோசியல் மீடியாவை நாம் ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்தோம். ஒண்ணும் இல்லை, இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தான். அதனாலதான் என்னை கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சேனல் ஆரம்பிச்சு சோசியல் மீடியாவில் உள்ள புகுந்து இன்னைக்கு இவ்வளவு ஃபாலோயர்ஸ், இவ்வளவு மக்களை ஆதரவாக திரட்டி வச்சிருக்கேன்னாக்கா எட்டு வருடமாக இதுல நான் செலுத்தின உழைப்பு, நான் பேசிய கருத்து, நான் பேசிய கொள்கை, இதன் மூலமாக நான் ஒரு ஆதரவு வட்டத்தை நான் திரட்டி வச்சிருக்கேன். ஆதரவு வட்டம்னாக்கா எனக்கான ஆதரவு வட்டம் இல்லை, இந்த கொள்கைக்கான ஒரு ஆதரவு வட்டம். இந்த சோசியல் மீடியா வச்சு நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஃபாலோயர்ஸ் இருக்கு, எங்கேயாவது போனால் செல்ஃபி எடுக்கிறாங்க, கையெழுத்து வாங்குறாங்கிறது இல்லை, அது கிடையாது இதுல விஷயம். இந்த மீடியாவை வச்சு எங்கோ திருவாரூர் மாவட்டத்துல ஒரு ரிமோட் ஏரியா என்று சொல்லக்கூடிய இந்த பாரதி ராஜா படத்துலலாம் நீங்க திரைப்படங்கள்ல வர கிராமங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதுலேருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்தங்கிய ஒரு கிராமத்தை உங்களால சிந்திக்க முடியும்னாக்கா அதுதான் என்னுடைய ஊர். என்னுடைய ஊர் பேர் கொடிமங்கலம்னு என்னுடைய ஊர்.
இப்போ அங்கே பஸ் வசதி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு மூணு தடவை ட்ரெயின் நின்று போகும். அதில் ஏறினா தான் நான் சிட்டியில் போய் ஒரு மிச்சர் வாங்க முடியும்னால, இல்லைனாக்கா அதுவும் வாங்க முடியாது. அப்படியாப்பட்ட ஊரில் இருக்கிற நான் இந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பி இந்த அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் எப்படி இந்த சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசாங்கத்தில் எப்படி அவன் கல்வித்துறையில் ஒரு வாத்தியாராக செயல்பட முடியும் என்கிற கேள்வியை அண்ணன் பக்ருதீன் அவர்களை வச்சு நான் கேட்டேன். அவர் தான் அந்த விஷயத்தை என்கிட்ட கொண்டு வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? இந்த ஆர்எஸ்எஸ்காரன் பாப்பான், இந்த பார்ப்பனியத்துக்கு துணை போறவனுங்க, ஜாதியை தூக்கி தலையில வச்சுட்டு கொண்டாடுறவனுங்க, இவனுங்களை வச்சு அணு அணுவா செய்யறது இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரசிச்சு ருசிச்சு நான் அதை செய்வேன். அப்படி செய்யப்பட்ட ஒருத்தவன் தான் ஐயா பக்ருதீன் அவர்கள் கொண்டு வந்த அந்த பீஸ், ஒரு ஆர்எஸ்எஸ் பீஸ். அவனை பார்க்கும் பொழுதே நமக்கு ஜோக்கரா தான் இருக்கான். ஆள் பார்த்தாலே ஒரு டம்மி பீஸா இருக்கான். இந்த அல்மனாடு ஃபேன் இருக்குல்ல, ஒரு பெரிய ஃபேன் வச்சுப்பாங்க கல்யாண மண்டபத்துலலாம், அதை ஒன்லி இப்படி மூணுல வச்சு திருப்பினோம்னாக்கா அப்படியே வங்கக்கடல்ல போய் மிக்ஸ் ஆயிடுவான். அப்படியாப்பட்ட உருவமாக இருக்கான். உருவ கேலிக்காக சொல்லலை, அவன் தன்னை வந்து ஆர்எஸ்எஸ் மனநிலையோட பார்ப்பனிய மனநிலையோட அவன் ஒரு சாதிய பெருமையையும் பேசிக்கிட்டு இருக்கான் என்கிட்ட. அப்ப எல்லாம் நீ ஆர்எஸ்எஸ்னு சொன்னாலே நான் ஆறாம் முறை உட்காந்து செய்வேன்னாக்கா, நீ எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டினாக்கா நான் எப்படி சும்மா இருப்பேன்? ஸோ என்னுடைய இந்த சோசியல் மீடியாவை வச்சு அரசாங்கத்தின் பக்கம் கொண்டு போகிறாங்க. வீடியோ போடுறேன், ட்விட்டரு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயும் அமைச்சர்களை, சிஎம்ஐ, டெபுட்டியை எல்லாரையும் அந்த அந்த துறை சார்ந்த அஃபீஷியல் ஆஃபீஸர்ஸை எல்லாரையும் டேக் பண்ணி நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அப்படிங்கிறது இல்லை. என் எனக்கு பெரியார் கற்றுக் கொடுத்தது என்னன்னாக்கா, ஒரு செயல் ஓகே இவன் தவறு பண்ணிட்டாங்கிற ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னாக்கா அதை கடைசி வரையும் கொண்டு போயிடணும். அது என்னங்கிற தீர்வு பார்த்துடணும். தீர்வு காணும் வரை அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படிதான் அவனுக்கு வேலைக்கு அந்த இடைக்கால நீக்கம் அப்படிங்கிற ஒரு தீர்வு கிடைச்சிச்சு. அந்த தீர்வுங்கிறது ஏதோ அவனுக்கு எதிரான ஒரு தீர்வு மட்டுமல்ல, அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் ஆக உள்ளே இயங்கக்கூடிய வாத்தியார் எவனோ இது போன்று பொது வழியில பேசக்கூடாது, இது போன்று நாம இந்த மாணவர்களை ஆர்எஸ்எஸ் சாகா போன்ற நிகழ்வுகளுக்கு கூட்டு போகக்கூடாது. கூட்டு போனாக்கா எங்கிருந்தோ ஃபக்ருதுன்னு ஒருத்தன் வருவான், எங்கிருந்தோ மைனர்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கு பின்னாடி இந்திரகுமார்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கு பின்னாடி கரிகாலன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு பின்னாடி பெரியார் அமைப்புகள் வரும், வந்து நமக்கு ரிவிட் அடிப்பாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு வரணும்.